பேர் என்ன?
நீலா.
நீலாவா? ஏன் இங்க உட்காந்துருக்கீங்க? எத்தனை வயசாகுது?
வயசுலாம் எனக்கு தெரியாது, படிக்கல.
ம், பிள்ளைங்களாம்?
பிள்ளைங்கெல்லாம் கட்டி கொடுத்தாச்சு. பொம்பளை பிள்ளை மூணு பிள்ளைங்க கட்டி கொடுத்தா அது அது புருஷன் வீட்டில் இருக்கும்.
ம், எப்படி சாப்பிட்றீங்க?
நான் வந்து கடையில் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்.
காசெல்லாம்
அது உங்களாட்டம் தெரிஞ்சவங்க கொடுப்பாங்க.
யாராவது கொடுத்தா சாப்பிடுவீங்க, இல்லைன்னா சாப்பிட முடியும். ஏன் பிள்ளைங்களும் உங்களை பார்க்கலையா?
ஒன்றும் பார்க்காது. அம்மா இல்லை, அப்பா இல்லை, அக்கா இல்லை, தங்கச்சி இல்லை, யாரும் இல்லை.
ம்,
எல்லாம் போயிட்டாங்க மண்ணுக்குள்ள.
யாருமே இல்லையா? ஒருத்தர் கூட இல்லை.
நான் ஒண்டி தான் இங்கே இருந்துக்கிட்டு.
சேலைலாம் ஏன் இப்படி பாட்டி கிழிஞ்சிருக்கு? உங்களுக்கு நான் ஏதாவது செய்ய நினைக்கிறேன். என்ன வேணும் என்ன வேணுமோ என்கிட்ட கேளுங்க. உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நான் செய்யறேன்.
எனக்கு ஒரு புடவை முட்டம் கொடுங்க.
புடவை நான் தரேன். புடவை இல்லாம வேற என்ன வேணும் உங்களுக்கு?
வேற ஒன்றும்
சாப்பாடுலாம் யார் சமைப்பாவா இல்லை கடையில் தான் வாங்கி சாப்பிடுவீங்களா?
கடையில் தான் வாங்கி சாப்பிட்டுக்கிறது காசு இருந்தால்.
சரி, இப்போ ஒரு மாதத்துக்கு எவ்வளோ செலவாகும் கடையில் வாங்கி சாப்பிட்டா உங்களுக்கு?
அது தெரியாது கணக்கு.
கரெக்டா?
ரைட்டு.
முக்கால்வாசி நாள் பட்னியாக தான் கிடக்குறீங்க. ம், சரி, உங்களுக்கு நான் புடவை தரேன், இருங்க. ஆ, எல்லாமே பணமும் தரேன். ஒரு மாதம் நீங்கள் சாப்பிட்ற அளவுக்கு சாப்பிட்டுக்கோங்க. தீந்துருச்சுன்னா என் நம்பர் தரேன், யார்ட்டையா ஃபோன் வாங்கி எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. இல்லை இங்கே வார வாரம் இங்கே வருவீங்கன்னா சொல்லுங்க, நானே வந்து தரேன்.
நான் நம்பரு ஒரு நம்பரு கொடுங்க, நான் ஃபோன் பண்ணேன்.
ஆ, செருப்பு இல்லையா உங்கள்கிட்ட?
சின்ன பெரிய பெரிய பிள்ளைங்க எல்லாம் கட்டி கொடுத்தாச்சு.
இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சே, நிலைமை இப்படி ஆயிடுச்சே நினைச்சு இப்படி சரிங்க பாருங்க, கவலைப்படக்கூடாது.
எனக்கு
அதான் சொல்றேன், உங்களுக்கு கஷ்டம்னா நான் இருக்கேன், நம்பர் தரேன், நம்பர் வச்சுக்கோங்க. உங்களுக்கு செருப்பு இல்லாமல் போகாதீங்க, செருப்பு ஒன்று வாங்கி தரேன், சரியா? செருப்பு போட்டு தான் எங்கே போனாலும் போகணும். ம், வெளியில எங்கே போகக்கூடாது. அதே மாதிரி பணம் தரேன், ஒரு மாசத்துக்கு தேவையானதை சாப்பிடுங்க, யார்ட்டையும் கையேந்த வேணாம், சரியா?
சரி,
ஓகேவா? இதுல பணம் இருக்கு, சரியா? இந்த பணம் உங்களுக்கு தான். உங்களுக்கு என்ன தேவையோ சாப்பிடுங்க. கஷ்டம்னா என் நம்பர் தரேன், ஃபோன் பண்ணுங்க. பணத்தை உள்ள வச்சுக்கோங்க. என்னோட நம்பர் இருக்கு, சரியா? உங்களுக்கு சாப்பிடணும், வேற காசு இல்லை, தீந்துருச்சு, எனக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா அடுத்த மாசம் நீங்க சொன்னாதான் எனக்கு தெரியும். இந்த மாசம் ஃபுல்லா நீங்க சாப்பிட்ற கேட்டீங்க, கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் தீந்துருச்சா நீங்க தான் எனக்கு சொல்லணும், சரியா? இதுல என் நம்பருக்கு வச்சுக்கோங்க. யா இது நம்பர் எப்படி சொல்லுவீங்க? யார்ட்டையா ஃபோன் வாங்கி எனக்கு பேச என்ன செய்வீங்க?
நம்பர் யாருக்கிட்டாச்சும் ஃபோன் வாங்கி இந்த நம்பர் பிரகாரம் ஃபோன் பண்ணணும்.
ஆ ஆ ஃபோன் பண்ணுங்க. பட்னியா இருக்கக்கூடாது, சரியா?
சரி,
என்ன செய்யக்கூடாது?
பட்னியாக இருக்கக்கூடாது.
பட்னியா இருக்கக்கூடாது. எனக்கு ஃபோன் அடிச்சிடணும். அதே மாதிரி யார்ட்டையும் கையேந்த வேணாம்.
சரி, அதெல்லாம் நல்லபடியாக இருப்பீங்க.
சரியா?
ஆண்டவன் புண்ணியத்தில், சமயபுரத்தா புண்ணியத்தில், ஐயப்பன் புண்ணியத்தில் நல்லபடியாக இருப்பீங்க.
எடுத்துக்கிறீங்களா? சரி பாட்டி, பார்த்து பத்திரமா பத்திரமா போங்க. நல்லா இருக்குல்ல செருப்பு?
ஆ.
போயிட்டு எதுனாலும் எனக்கு ஃபோன் பண்ணணும்.